சரி ஆ நண்பர்களே, அண்ணா இப்போ இன்னும் ரெண்டு பார்சலை பிரிக்க போகிறோம்.
லைக்
அந்த பார்சலை பிரித்த நல்ல இந்த
இந்த பாக்ஸ்ல
இப்போதான் வந்துச்சு.
பொருளால் உங்களுக்கு எப்படி உங்களுக்கு எப்படி இதெல்லாம் அனுப்ப தோணுது சொல்லுங்க எனக்கு. ஆ இது எனக்கு எதுக்குங்க இது? சி எப்பா, உங்களுக்கு எங்கே இருந்தெல்லாம் ரோசன்லாம் வருதோ? ஆ சூர்யா தேவி, ஏ சூர்யா தேவி, உங்களுக்கு எந்த எங்கேருந்து ரோசனை வருது உங்களுக்கு?
காரியா தெரியும்.
காரி தேவி, சூர்யா தேவியில காரி காரி தேவி
அடுத்த ஜென்மத்துக்கு அவங்க அவங்களுக்கு ஒய்ஃபை வரணும்னு சொல்லிடும்.
காரி
அடுத்த ஜென்மத்தில் ஒய்ஃபாக வரணுமா எனக்கு? வந்துட்டாலும்
வந்தக்கப்புறம் நாங்க அவங்களுக்கு
வந்துட்டோம் பெரிய
வந்துட்டோம்.
கொடுக்கக்கூடாது.
பாலி.
அடுத்த ஜென்மத்துக்கு ஒய்ஃபா போறேன்னு சொன்னாங்கல்ல, அதுக்கு பதிலா அம்மாவே சொல்லிப்பாங்க.
அம்மாக்கு பேம்பஸ்
அடுத்த வருஷம் ஃபேமஸ் விட்டு கொடுப்போம்.
இந்த நம்பர் ஒன்று வந்திருக்கு, என்னன்னு தெரியல. இது என்னத்தெல்லாம் அனுப்புறீங்க? ஏன் இது என்னதுங்க அது? ஏ அந்த பொருள் எனக்கே எதுக்கு? ஆறேன் போனை போட்டு அவன் போனை போடுறவன்
உங்களுக்கு
போன போட்டு ம்
இப்போ இவன் பாரு
ஒரே பார்சல். எப்பா
எப்பா எப்பப்பா
அது பொண்ணா அது உங்களுக்கு தான் என்ன பார்த்த உடனே உங்களுக்கு அந்த பொருள் அனுப்பு தான் தோணுது.
அப்பப்பா
என்ன அப்படியா? Right right.
இதே கடைங்க எங்கள் வீட்டுலலாம் குப்பையாகட்டும்.
சட்டெல்லாம் அனுப்பி விடாண்டேதான் இது மட்டும் ரொம்ப தெரியுது இல்ல.
ஆ வீடெலாம் குப்பையாக தான்.
இனிமே யாராவது அனுப்புங்க, அனுப்பி பிச்சுவேன் நான்.
அனுப்ப தெரியல, உங்களுக்கு வச்சுக்கோங்க.
சட்டையா உனக்கா? இல்லை பார்த்தீங்களா, சந்து சாக்கில் அவன் சட்டைக்கு பிளான் போட்டான் அவனுக்கு. அப்படியா
அடி வாங்கி கொடுக்க
மோசமான ஆளு விஷ்ணு. விஷ்ணு இருக்கானே பேச்சு வாக்கல.
ஹாப்பி
ஹாப்பி இல்லைங்க.
நான் என்ன நீ பார்க்க வேண்டாம்.
என்ன
சுட்ட தோசை தோசை தோசை
சுட்ட தோசை. ஆனால் பார்சல் வெயிட்டாக இருக்கு.
சுட்ட தோசை போதுமா? இன்னும் கொஞ்சம் வேணுமா?
நக்கல் பண்ணல, நக்கல் பண்ணல எனக்கு.
அடுத்த அடுத்த வாட்டி தோசைய உள்ள வச்சிருவாங்க. அடுத்த வாட்டி தோசைக்குள்ள தோசை, அடுத்த வாட்டி தோசையை உள்ள வைக்க சொல்லு.
ஹலோ my
உள்ள வச்சுட்டு அனுப்பு
இல்லை தோசையா தோசையை அனுப்பி விட்ருவோம்ல சும்மா இது.
அனுப்பு
தோசை அனுபவிச்சிருங்க.
அடுத்த வாட்டி
இட்லியும் போண்டா பண்ணி விடுங்க.
இட்லி
இட்லி
இன்னொரு
போண்டா
போண்டாயம்
இன்னொரு இன்னொரு பார்சலுங்க இருக்கா. அந்த பார்சலுக்கு நான் நானூற்றம்பது ரூபா கட்டி எடுக்கணுமா? நான் நானூற்றம்பது ரூபா கட்டி பார்சல் எடுப்பேன், உள்ளே கண்டதெல்லாம் இருக்கும். ம் குத்தி விடும் குத்தி. ஆமாம் ஆமாம், எடுக்கவே மாட்டேன் அந்த பார்சல் நான்.
அதுக்கு எடுக்காமலே போயிடலாம்.
அடிக்க மாட்டேன்.
நமக்கு கா வேணாம் வேணாம்னு வந்து வந்துட்டாங்கன்னா என்ன பண்ணுவீங்க?
முட்டாய்.
நில்லு வர வர மிட்டாய். அவ எவ்வளோ மிட்டாய்ங்க இருக்கு இங்கே அதை மாதிரி.
எனக்கு எனக்கு ஒண்ணு.
என்ன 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 ஓ ஆ அனுப்புனர் பாராட்டு கடிதம். பாராட்டு கடிதமா? புளிப்பாவா இருக்கு? புளிப்பு முட்டாய்.
இல்ல புளிப்பு மிட்டாய் இல்ல, நல்லா இல்ல, மோந்து பாருங்க, நல்லா இருக்காது.
தின்னு பாப்போம்.
ஆமாச்சி,
வாசமே நல்லா இல்ல.
ஆ வர வர புகழ் இல்லை புகழேந்தி சே புகழேந்தி சே ஆ வினோபா நகர் தனியார்பேட்டை.
கிட்ட வர போட்டு ஆமா.
இல்லை வினோபா நகர் தண்டையார்பேட்டை சென்னை எண்பத்தி ஒன்று. gp muthu என்கிற தலைவரே, தூத்துக்குடி மாவட்டம். மதிப்புக்குரிய ஐயா நில்லு, நான் உங்களுடைய தீவிர ரசிகர். நான் உங்களுக்கு பல பொருட்களை அனுப்பி வைத்துள்ளேன். நீங்கள் என்னுடைய என்னை திட்ட வேண்டாம். காரணமாக காரணமாக தான் அனுப்பி வைத்துள்ளேன். இதுக்கும் பேசியே வாங்க நல்ல வாய்ப்பு.